நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யானை எவ்வளோ பெரியது அப்படின்னு தெரியும், அதனுடைய பலம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் அதை சின்ன வயசுலேருந்து ஒரு சங்கிலியால் கட்டி போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால், அது பெருசானதுக்கப்புறமா எவ்வளோ தான் இழுத்தாலே நம்மளால் இதை மீறி போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கைத்தால கட்டினா கூட அது அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கும். அதுபோல தான் நம்மளுடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து எந்த ஒரு பிஸ்னஸ், அது ஆன்லைனில் இருக்கட்டும் ஆஃப்லைனில் இருக்கட்டும், ஒரு கடை வைக்கட்டும், அதை செய்யாத இதை செய்யாத, ஏமாந்துருவா ஏமாற்றப்படுவீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லி நம்மளுடைய முயற்சியை கட்டுப்படுத்தி வச்சுருப்பாங்க. அப்படி மற்றவங்களாம் சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருந்தால் நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணுறது, எப்போ தான் நம்ம முன்னேறது? அதனால் எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதில் ஒரு சிறிய முதலீட்டில் முயற்சி செய்யுங்க. அதனுடைய நன்மை தீன்மை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் நீங்கள் டெவலப் ஆகிறதுக்கு உண்டான முயற்சியை செய்யுங்க அப்படின்றத இதன் மூலமாக சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் நிறைய நபர்கள் கேட்ட ஒரு கொஷின், அதுக்குண்டான ஒரு பதில் என்னன்னு பார்க்கலாம். ஃபோன் நம்பர் நிறைய நபர்களை பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணும் பொழுது நம்மக்கிட்டே இருக்கிற ஃபோன் நம்பரை கொடுத்து ஜாயின் பண்ணிடுவாங்க. பட் அந்த நம்பர் வந்து பேங்க்கில் கொடுத்துருக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் இருக்குது. நான் என்னுடைய நம்பரை கொடுத்துட்டு, ஆனால் நான் பேங்க்கில் என்னுடைய நம்பரை கொடுக்கல, அப்பா அம்மாவுடைய நம்பர் தான் பேங்க் அக்கௌண்ட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் எனக்கு அமௌண்ட்டு வருமா வராதா அப்படின்ற மாதிரி நிறைய கொஸ்டின் இருக்குது. நீங்கள் மைவி த்ரேட்ஸில் கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து பேங்க்கில் கொடுத்துருக்குன்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைவி த்ரேட்ஸ்லேருந்து ஒரு ஓடிபி வரும். ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் போடும் பொழுது அந்த நம்பர் உங்ககிட்ட இருந்தால் போதும். அந்த நம்பருக்கு வரக்கூடிய ஓடிபி போட்டு நீங்கள் அமௌண்ட்டு வித்ட்ரா செஞ்சுக்கலாம். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஓடிபி வந்து பேங்க்ல இருந்து தான் வருது நம்ம பணம் வித்ட்ரா பண்ணும் பொழுது அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கீங்க. அப்படி கிடையாது. நீங்கள் தானே அந்த யூசர், நீங்கள் தான் வித்ட்ரா போடுறீங்களா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் செக் பண்ணுறதுக்காக வேண்டி தான் அந்த ஓடிபி மைவி த்ரேட்ஸ் நிறுவனத்திலேருந்து தான் உங்களுக்கு வரும். ஒரு ஆறு டிஜிட்டில் வரும். அந்த நம்பரை போட்டு நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மற்றபடி நீங்கள் பேங்க்கில் அந்த நம்பரை கொடுக்காம இருக்கலாம். சப்போஸ் வேறு யாராச்சும் நம்பரை கூட, அப்பா அம்மா நம்பரை கூட கொடுத்துருக்கலாம். அதனால் எந்த தவறுமே கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நான் என் ஃப்ரெண்டோட ஃபோன் நம்பரை வச்சு நான் ரெண்டாவது ஐடி க்ரியேட் பண்ணி பார்க்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி மட்டும்தான். தேவையில்லாமல் பேராசைப்பட்டு நிறைய ஐடிகளை வேறு வேறு நபரில் போட்டு நீங்கள் பார்த்து பிரச்சனைக்கு ஆளாகிறாதீங்க. அதனால் ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி. உங்கள்கிட்ட ஒரு மொபைல் நம்பர் இருந்துச்சுன்னா அந்த ஒரு மொபைல் நம்பர் வச்சு ஒரு ஐடி போட்டு பாருங்கள். சில நபர்களை பார்த்தீங்கன்னா பேங்க்கில் ஃபோன் நம்பரே கொடுக்காம கூட இருப்பாங்க. அதுக்கு நான் புதுசாக ட்ரை பண்ணட்டுமா, இல்லைன்னா எனக்கு எதிர்காலத்தில் அமௌண்ட்டு வராதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எந்த நம்பரை வேணாலும் பேங்க்கில் கொடுக்கலாம், கொடுக்காம விடலாம். பட் மைவி த்ரேட்ஸில் கொடுத்துருக்குற நம்பர் கொடுத்துருக்கணுமா அப்படின்றது அவசியம் கிடையாது. ஸோ அதனால் இந்த குழப்பத்துக்கெல்லாம் தயவுசெய்து யாரும் ஆளாக வேண்டாம். அவங்கவுங்க ஃபோன் நம்பரை அவங்கவுங்க போடுங்க, அவங்கவுங்க மொபைலில் அவங்கவுங்க பாருங்கள். அதுதான் எப்பயும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லாத ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இன்னொரு நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்.
நம்ம கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. சப்போஸ் அப்பா அம்மா ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சுருப்பாங்க, அதில் யார் அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல யார் பேர் இருக்குதோ அவங்க தான் அந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து ராமகிருஷ்ணன் சுமதி அல்லது சுமதி ராமகிருஷ்ணன் அப்படின்னு இருந்தால் முதல்ல சுமதின்னு இருந்தால் சுமதி அவங்க மட்டும்தான் அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ண முடியும். ராமகிருஷ்ணன் அப்படி இருந்தால் ராமகிருஷ்ணன் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை ரெண்டு பேரும் யூஸ் பண்ண முடியுமானா கட்டாயம் முடியாது. அதனால் தெளிவாக தெரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு நேற்று ஒரு ரெண்டு மூணு நபர்கள் இந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். ரெண்டு விஷயம் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். நீங்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணும்போது கொடுத்த ரெஜிஸ்டர் நம்பர் பேங்க்கில் கொடுத்துருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஓகேவா? ரெண்டாவது விஷயம், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் அந்த பேங்க் பாஸ்புக்கில் மொதல் நேம் யாருது இருக்குதோ அவங்க மட்டும்தான் பயன்படுத்த முடியும். ரெண்டாவது நேம் இருக்கிறவங்க பயன்படுத்த முடியாது. இதை நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய டவுன்லைன் மக்கள் யாராச்சும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்க அப்படின்றத இதன் மூலமே உங்களுக்கு சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். எத்தனையோ ஒரு வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம தேவையில்லாத நேரத்தை செலவழிக்கிறோம். மைவி த்ரேட்ஸில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு அங்கே கிடைக்கும் அப்படின்றதை இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.